ஹே பீப்பிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாத்துக்கும் குட் ஈவினிங் பா. ஓகே, ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி லைவ் வந்துருச்சா அப்படின்றத பார்த்துக்கிறேன். ஓகே, யார் யார் இருக்கீங்க, யார் யார் ஆன்லைனில் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் பேரெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஸோ அன்அகாடமியை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஸோ அன்அகாடமியில் ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டாப் எஜுகேட்டரும் டிஎன்பிஎஸ்சிக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வைஸ் ஸ்ட்ரக்சர்டு கோர்சஸ் போட போகிறாங்க. அதுவும் இல்லாமல் டெய்லி லைவ் கிளாஸஸ் இருக்கும். அது மட்டும் live classes as well as recorded செஷனும் இருக்கும். நீங்கள் ரெக்கார்டட் செஷனும் அக்சஸ் பண்ணிக்கலாம், லைவ் கிளாஸஸும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ரெக்கார்டட் செஷனில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா லைவ் கிளாஸில் வந்து கண்டிப்பாக கேட்டுக்கலாம். டவுட் கிளியரிங் செஷனும் இருக்கும். டவுட் கிளியரிங் அண்ட் டிஸ்கஷன் செஷனும் தனியாக வச்சிருப்பாங்க. ஒரு எவ்ரி த்ரீ கிளாஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் கிளியரிங் செஷன் இருக்கும். சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் சீரியஸ் கொடுத்துருக்காங்க, ப்ராக்டிஸ் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டெட் கண்டென்ட்டாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். எத்தனை எஜுகேட்டர் இருக்காங்களோ அத்தனை எஜுகேட்டருடைய கண்டென்ட்டும் நீங்கள் பிடிஎஃபும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஒவ்வொரு டாபிக்லையும் ஓகேவா. ஸோ ஹிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தெட்டு கோர்ஸ் இருக்குது. பாலிட்டி நூற்றி எழுபத்தெட்டு கோர்ஸ் இருக்குது. ஜியாகிரஃபி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்லையும் எவ்வளோ கோர்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்ச் கோர்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் ஒன்னுக்கு தனியாக பேட்ச் கோர்ஸ் போகும், group one அப்படின்னு சொல்லி தனியாக பேட்ச் கோர்ஸ் போகும், குரூப் டூக்கு அப்படின்னு சொல்லி தனியாக பேட்ச் கோர்சஸ் போகும், குரூப் ஃபோருக்கு அப்படின்னு சொல்லி பேட்ச் கோர்ஸ் போகும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பேட்ச் கோர்ஸ் போகிற போகிறதுல நீங்கள் ஜாயின் பண்ணி அதுலேயும் படிச்சுக்கலாம், நீங்கள் தனியாகவும் படிச்சுக்கலாம். ஸோ இலக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் கோர்ஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பர் அன்னைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாருங்க. திவ்யா மேம் இருக்காங்க, நித்யா மேம் இருக்காங்க, கமலக்கண்ணன் சார் இருக்காங்க, அஜய்குமார், ஞானவேல், சௌமியா மேம், அதுக்கப்புறம் மகாதேவன் சார், பிரபாகரன், ஜக்கோப் சார் இருக்காரு, ராஜா கல்யாணன் சார் இருக்காரு. இவங்க எல்லாமே வந்து இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் பிஃபோராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது மறக்காமல் எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்ற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் ஆஃபர் கிடைக்கும். குறிக்கோள் அப்படின்ற பேட்ச் கோர்ஸும் இப்போ ரீசெண்டாக ஆரம்பிக்க போகிறாங்கப்பா.
ஸோ எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ப்ளஸ் அப்படின்ற இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு வரும். இந்த கெட் சப்ஸ்கிரிப்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா twelve months or twenty four months அப்படின்னு கேட்கும். ஸோ பெட்டர் எனக்கு கேட்டீங்க டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ்க்கு போகிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை E M I as well as debit கார்ட்லேயும் நீங்கள் கட்டிக்கலாம், debit as well as credit கார்ட்லேயும் கட்டிக்கலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒன்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீடீம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரீடீம் ஆப்ஷனும் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த கிரெடிட்ஸை அப்ளை பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்ம நேற்று ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் சம்ஸ் பார்த்தாச்சுப்பா. நேற்று ஆல்மோஸ்ட் வந்து நம்ம சிக்ஸ்டீன் சம்ஸ் வந்து பார்த்தாச்சு. இப்போ சிக்ஸ்டீன்த் சம்ல இருந்து ஆரம்பிக்கலாம்ப்பா. ஓகே, சிக்ஸ்டீன்த் சம் ட்ரை பண்ணுங்க. சிக்ஸ்டீன்த் சம் ட்ரை பண்ணிட்டு புரியல அப்படின்னா சொல்லுங்க, நான் போடுறேன். சிக்ஸ்டீன்த் சம் ட்ரை பண்ணுங்கப்பா. கண்ணன் எப்படி இருக்கீங்க? குட் ஈவினிங்ப்பா. ஓகே, இது நேற்று போட்ட சம் தான். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். A is twice as good workman as B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து பிஏ விட ரெண்டு மடங்கு நல்லா வேலை செய்வார். And together they finish a piece of work in fourteen days. ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது பதினாலு நாட்கள் வே பள்ளி பதினாலு நாட்களில் வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இதுல இவங்க ஏ மட்டும் தனியா செஞ்சா எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்றத இங்க கேள்வியா கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட் வந்து இந்த சம் மட்டும் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் ஸ்ரீராம் ஹைப்பா, குட் ஈவினிங். ஸோ போடுங்க. ஆக்சுவலாக இந்த சம் போட்டு பாருங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஆர் டி டபிள்யூ. ஓகே, ஏ வந்து எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு தெரியாது, பியும் எத்தனை நாளில் முடிப்பார் தெரியாது. ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவும் பியும் சேர்ந்து பண்ணாங்கன்னா பதினாலு நாட்களில் வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்றது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏ வந்து ஆக்சுவலாக பி வந்து ஒரு வேலையை செஞ்சாருன்னா ஏ வந்து ரெண்டு வேலையை செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து மூணு வேலையை பண்ணுவாங்கப்பா. ஸோ அப்போ த்ரீ ஃபோர் சார் என்ன அப்படின்றது நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒர்க் என்ன அப்படின்றது வந்துடும். ஓகே, டோட்டல் ஒர்க் என்ன? ஃபோர்டீன் இன்ட்டு த்ரீப்பா. So three four sir twelve, two balance ஒன்று, three forty two. So forty two தான் டோட்டல் ஒர்க்காக இருக்கும். இங்கே என்ன கேட்குறாங்க? ஏவோடைய ஏ வந்து வேலை செஞ்சாருன்னா எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு தான் கேட்குறாரு. So forty two forty two அப்படின்றது போட்டுக்கோங்க. இங்கே வந்து டி வேணும் அப்படின்னா forty two divide by two போடுவோம்.
Okay, forty two divide by two போடும்போது இங்கே டூ வரும், ஒன் வரும். ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஏ மட்டும் இந்த வேலையை முடிச்சிருவாரு. ஓகேவா? ஏ மட்டும் இந்த வேலையை டுவெண்ட்டி ஒன் டேஸில் முடிச்சிருவாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ டேஸில் பி வந்து இந்த வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா. ஸோ இந்த கொஷின் வந்து நேற்று நம்ம பார்த்தாச்சு, ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக போட்டேன். அடுத்த கொஷின் பாருங்க. இதுக்கு வந்து answer will be twenty one. Next question, A is twice as good workman as B. They finish the work in eighteen days. ஆக்சுவலாக போன சம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ் கொடுத்துருந்தாங்க, இது எயிட்டீன் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏ வந்து பிஏ காட்டிலும் இரண்டு மடங்கு நல்லா வேலை செய்வார். ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது பதினெட்டு நாட்கள்ல வேலையை முடிச்சிடுறாங்க. இப்போ இவங்க ஏ மட்டும் தனியா பண்ணாங்கன்னா எவ்வளவு நாட்கள்ல வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரவணன், இந்த கொஸ்டின் ட்ரை பண்ணுங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும்? டுவெண்ட்டி செவனா? ஓகே, ஸ்ரீராம்க்கு ஆன்சர் வந்துச்சா? கண்ணனுக்கு ஆன்சர் வந்துச்சா? வேற யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகேப்பா, நான் போட ஆரம்பிக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஏவும் பியும் சேர்ந்து பண்ணாங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து பண்ணாங்கன்னா பதினெட்டு நாளில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே ஆர்டிடபிள்யூ மெத்தட் தான். Okay, A B A plus B. A ஒரு வேலை பண்ணார்னா, சாரி பி ஒரு வேலை பண்ணார்னா A is twice as good workman as B. Okay, so அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மூணு வேலையை பண்ணுவாங்க, பதினெட்டு நாலு. ஸோ எயிட்டீன் இன்ட்டு த்ரீ என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். One eighty six two six three six twenty four four balance two six six அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி ஃபிஃப்டி ஃபோர் வருது. Okay, so fifty four fifty four fifty four. So fifty four. இப்போ ஏ தானே நமக்கு வேணும், ஏ தான் வேணும். ஸோ ஃபிஃப்டி ஃபோரில் எத்தனை டூ இருக்குது அப்படின்றது பார்க்கணும். So two two sir four, balance ஒன்று செவன் வந்துடும். ஸோ டுவெண்ட்டி செவன் டேஸில் டுவெண்ட்டி செவன் டேஸில் ஏ வந்து வேலையை முடிச்சிருவாரு. ஸோ ஏ வந்து டுவெண்ட்டி செவன் டேஸில் வேலையை முடிச்சிருவாரு. கொஷின் இங்கே ஏ தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? A alone finish the work in how many days அப்படின்றத கேட்டிருக்காங்க. பி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் வந்திருக்கும். ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் வந்திருக்கும் பி கேட்டிருந்தா. ஸோ இது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணால் பதினெட்டு நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்க. A A work twice as fast as B. இதுலயும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து பியை விட இரண்டு மடங்கு அதிகமாக வேலை, ரெண்டு மடங்கு அதிகமாக வேலை செய்வார். If B can complete working twelve days, B வந்து பன்னெண்டு நாள்ல வேலையை செஞ்சா the number of days in which A and B together finish the work, ஏவும் பியும் சேர்ந்து பண்ணும்போது எத்தனை நாள்ல பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சிம்பிளா என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏ பி, ஏ ஒரு வேலையை பி ஒரு வேலையை பண்ணார்னா ஏ வந்து ரெண்டு வேலையை பண்ணிடுவார். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் பி வந்து பன்னெண்டு நாள்ல வேலையை முடிச்சிடுறாப்புல. பி வந்து பன்னெண்டு நாள்ல வேலையை முடிச்சிடுறாரு. இப்போ என்ன கேட்குறாங்க, ஏவும் பியும் முடிக்க ஏவும் பியும் சேர்ந்து வேலை செஞ்சா எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்றது கேட்குறாங்க. இதை ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்க. ஸோ ஆப்ஷன் என்ன என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாள் இருக்கு, ஆறு நாள் இருக்கு, எட்டு நாள் இருக்கு, பதினெட்டு நாள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை அழுத்துங்க. ஓகேவா? ஸோ லைக் பட்டன் அழுத்துறதுக்கு எதுவும் செலவுலாம் ஆகாது, பயப்படாதீங்க. ம் குட்டி கிட்டன் எப்படி இருக்கீங்க? குட்டி கிட்டன் ஹாய்ப்பா. அஜித், அஜித்க்கு நாலு வருதா? சரி, சரவணன், அஜித் இவங்களுக்குலாம் நாலு வருது. ஓகேப்பா. ஸோ ட்ரை பண்ணிட்டேனா? நான் போட்டுட்டா? ஸோ எனக்கும் ஆன்சர் என்னன்னு தெரில, நானும் போட்டுட்டு தான் சொல்லணும். பார்க்கலாம். ஸோ ஏ பண்ணுறாரு, பி பண்ணுறாரு, ஏவும் பியும் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ பி வந்து ஒரு வேலையை பண்ணுறாருன்னா ஏ வந்து அவர் ரெண்டு வேலையை பண்ணுறாரு. இங்கே பன்னெண்டு நாள். ஓகேவா? ஸோ இவர் வந்து பி வந்து பன்னெண்டு நாளில் வேலை முடிச்சிடுறாரு. அப்போ டோட்டல் ஒர்க் என்ன பன்னெண்டு. அப்போ டோட்டல் ஒர்க் பன்னெண்டுனா இங்கே டைம் என்ன ஆகும்? ஆறு நாட்கள் ஆகும், சிக்ஸ் டேஸ் ஆகும். அப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது இங்கே என்ன டுவெல் பை த்ரீ வரும். Twelve one three three two three sir six three three sir nine four three sir twelve four three sir டுவெல்பா. So four days வந்து ஆகும். ஓகே, ஸோ ஃபோர் டேஸ் வந்து ஆகும்பா. ஓகே, இந்த சம் யாருக்காவது புரியலன்னா சொல்லுங்கப்பா. இந்த சம் யாருக்கு புரியல? ஸோ மேக்ஸிமம் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒன்ஸ் புரியல அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக போட்டுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு பதினெட்டு சம் ஏற்கனவே முடிச்சுட்டு வந்தாச்சு. ஓகேவா? பதினெட்டு சம் ஏற்கனவே முடிச்சாச்சு, பேஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? சரவணன், அஜித், ஸ்ரீராம்.
இந்த சம் புரிஞ்சிருச்சா? அடுத்த சம் போகலாமான்னு கேட்குறேன்ப்பா. ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை லேட்டாக வருதா கமெண்ட்? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஃபோர் டேஸ் தான்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, A alone complete a piece of work in okay A alone complete a piece of work in eight days. ஆக்சுவலாக வந்து ஏ வந்து ஓகே தமிழில் சொல்லிடுறேன். ஏ அப்படின்றவர் எட்டு நாளில் வேலையை செய்கிறாரு. ஓகேவா? எட்டு நாளில் வேலையை செஞ்சு எட்நூறு ரூபாய் அவருக்கு கிடைக்குது. ஓகேவா? எட்நூறு ரூபாய் அவருக்கு கிடைக்குது. இப்போ என்ன பண்றாரு, ஏ வந்து ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிறாரு. ஓகேவா? அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிறாரு. அசிஸ்டன்ட் பேரு பி அப்படின்னு வச்சுக்கோங்க. பியை வச்சுக்கிறாரு. இப்போ அஞ்சு நாள்ல வேலையை முடிச்சிடுறாரு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இந்த அசிஸ்டன்ட் பி இருக்காருல்ல, அசிஸ்டன்ட் பி இருக்காருல்ல, இவருக்கு எவ்வளோ சேலரி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சேலரி எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆன்சர் சொல்லுங்க. சிம்பிளா யோசிச்சு பார்த்தாலே ஆன்சர் கிடைச்சிடும். நீங்க அந்த அளவுக்கு ஆர்டிடபிள்யூ மெத்தடுக்குலாம் போற அளவுக்குலாம் பெரிய சம் இல்லை இது. ஈவன் ஆர்டிடபிள்யூ மெத்தட் போட்டாலும் ஆன்சர் வரும். பட் சிம்பிளா யோசிச்சாலே இதுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். எத்தனை நாள் கம்மி ஆகுது அப்படின்னு பாருங்க. எத்தனை நாள் கம்மி ஆகுது? ஏ மட்டும் பண்ணாருன்னா எட்டு நாள் ஆகுது. அப்ப ஏவும் பியும் சேர்ந்து பண்ணும்போது எத்தனை நாள் கம்மி ஆகுது? அப்ப பியோட பி எத்தனை நாள் வேலையை கம்மி பண்ணியிருக்காரு? ஒரு நாளுக்கு சேலரி எவ்வளோ அப்படின்னு பாருங்க. அப்போ பிக்கு எவ்வளவு சேலரி கொடுப்பாங்க? ஓகேவா? த்ரீ ஹண்ட்ரட் தான்ப்பா, த்ரீ ஹண்ட்ரட் தான். புரிஞ்சுதா? இல்ல ஆர்டிடபிள்யூ மெத்தட் வச்சு போட்டு காட்டணுமா? ஆர்டிடபிள்யூ மெத்தட் வச்சு போட்டு காட்டணுமா? அதை வச்சு போட்டாலும் அதான் வரும். ஓகேவா? ஆர்டிடபிள்யூ மெத்தட் வச்சு போட்டாலும் அதுதான் வரும், ஒண்ணுமே இல்லை. ஸோ ஏ அப்படின்றவரு எட்டு நாள்ல வேலை செய்யறாரு. அவர் கூட பி சேர்றாரு. இப்போ பி சேர்ந்தாரு அப்படின்னா எத்தனை நாள் ஆகுது? அஞ்சு நாள்ல வேலை செய்யறாரு. அப்போ இதுல ஏவை மைனஸ் பண்ணுங்க, எட்டு மைனஸ் அஞ்சு. அப்போ பி மட்டும் பி மட்டும் எவ்வளவு நாள்ல அந்த வேலையை கம்மி பண்ணியிருக்காரு, எவ்வளவு நாள் வேலையை கம்மி பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்க. ஒரு எட்டு நாளைக்கு எட்நூறு ரூபாய் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் வந்துருமா? அப்ப மூணு நாளை கம்மி பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் அந்த அசிஸ்டன்ட் கொடுத்தா மூணு நாளைக்கு எவ்வளவு வரும்? ஸோ மூணு வேலையை பண்ணதுக்கு அவருக்கு முந்நூறு ரூபாய் சேலரி கொடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பி தான்ப்பா, த்ரீ ஹண்ட்ரட். இல்ல புரியல அப்படின்னா ஆர்டிடபிள்யூ மெத்தட்ல போட்டு காட்டணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் ஆர்டிடபிள்யூ மெத்தட்லயும் போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ஏ வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாள்ல முடிச்சிருவாரு. ஓகேவா? ஏ வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாள்ல முடிச்சிருவாரு. B is more efficient than A. B வந்து ஏவை விட ஏவை விட ஏவை விட அறுபது பர்சன்டேஜ் வந்து எஃபிஷியன்ட் அதிகமானவர். ஏவை விட அறுபது பர்சன்டேஜ் எஃபிஷியன்ட் அதிகமானவர். இப்போ how many days B take the job? Okay, B வந்து இப்ப பண்ணார்னா, பி மட்டும் பண்ணார்னா எத்தனை நாள்ல பண்ணுவாரு அப்படின்னு கேக்குறாங்க. How many days B alone take to do the same job அப்படின்னு கேக்குறாங்க.
ஏ பண்ணாருன்னா பன்னெண்டு நாள்ல பண்ணிடுவாரு. பி வந்து அவரை அவரை விட ஏவை விட அறுபது மடங்கு அதிகமா வேலை செய்வார். அப்போ அப்போ என்ன கேட்குறாங்க, பி மட்டும் வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒண்ணுமே இல்லை, அந்த ரேட் ஆஃப் ஒர்க் போட்டோம்ல, ரேட் ஆஃப் ஒர்க்ல ஏ ஒரு வேலையை செய்யறாருன்னா இவரு ஒன்னு புள்ளி ஆறு வேலையை செய்யறாரு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இவர் ஒரு வேலை அப்படின்னா அவரு ஒன்னு புள்ளி ஆறு வேலை. செவன் ஒன் பை டூ வருதா ஆஜித்க்கு? ஸோ ஓகே, ஒன்றும் இல்லை, போட்டு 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 பார்த்தலாம், பெரிய சம்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே, ட்ரை பண்ணலாம். ஸோ ஆர்டிடபிள்யூ அப்படின்னு போட்டுற போகிறோம், நடுவில் ஒரு கூட போட்டுற போகிறோம். ஏ பண்ணுறாப்புல பி பண்ணுறாப்புல. ஓகே, ஏவும் பியும் தான். இதில் ஏ ப்ளஸ் பிக்கு சான்ஸே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வருது, ரேட் ஆஃப் ஒர்க். இங்கே ரேட் ஆஃப் ஒர்க் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் ஒர்க்கு ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க, சாரி ரேட் ஆஃப் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஏ வந்து A can do a certain job in twelve days, twelve டேஸில் பண்ணிக்கிறாரு. பட் பி வந்து இவரை விட எஃபிஷியன்ட் அதிகம். அப்போ ஏ ஒரு வேலை பண்ணுறாருன்னா பி வந்து ஒன்று புள்ளி ஆறு வேலையை பண்ணுவார். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இங்கே rate of work rate of ஒர்க்கும் இருக்கு, டைமும் இருக்கு. ஓகேவா? ரேட் ஆஃப் ஒர்க்கும் இருக்கு, டைமும் இருக்கு. டோட்டல் ஒர்க் என்னவாகும்? ஸோ ஆரையும் டியையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா டபிள்யூ கிடைச்சிரும். ஸோ டபிள்யூ கிடைச்சுன்னா இங்கேயும் ரேட் ஆஃப் டோட்டல் ஒர்க்கு எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ டோட்டல் ஒர்க்கு இங்கேயும் ஒன்றா தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், இப்போ எனக்கு டி வேணும். டி வேணும்னா இதை கொண்டு வந்து இதை டிவைட் பண்ணுவோம். பன்னெண்டு divide by one point six அப்படின்னு போடுவேன். ஸோ பன்னெண்டு divided by one point six. ஓகேவா? ஸோ இதை போட்டு ஆன்சர் சொல்லுங்க எவ்வளோ வருது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பன்னெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே பன்னெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, டுவெல்லு டுவெல்லுங்க, டுவெல் அப்படியே வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு டென்னால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மேலேயும் டென்னு கீழேயும் டென்னால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மேலே ஒன் டுவெண்ட்டி வந்துடும், கீழே சிக்ஸ்டீன் வந்துருமா? ஸோ இப்போ ஃபோர் ஆல் அடிங்க, ஃபோர் ஃபோர் சார் சிக்ஸ்டீன், இங்கே three four sir twelve, thirty வந்துருமா? ஸோ திரும்ப பாருங்க, தேர்ட்டி டிவைடட் பை ஃபோர் அப்படின்னு வருதா? ஸோ இதை ஃப்ராக்ஷனாக மாற்றுங்க. Five four sir twenty, six four sir twenty four, seven four sir twenty எயிட்டா? So seven four sir twenty eight, seven into four twenty eight. Balance எவ்வளோ இருக்குது? டூ இருக்குப்பா. So seven two by four அப்படின்னு இருக்கா? ஸோ செவன், ஒரு நிமிஷம் கலர் மாற்றிக்கிறேன். செவன் டூ பை ஃபோர் அப்படின்னு இருக்கா? ஸோ இந்த டூ பை ஃபோரை டூ ஆல் அடிக்கலாமா? One two is two, two two sir four, seven one by two அப்படின்றது தான் ஆன்சர்.
கிடைச்சதா? இப்போ கிடைச்சதா ஆன்சரு? ஓகே, அடுத்த சம்மும் இதே மாதிரி தான். அடுத்த சம் நீங்க போடுங்க. ஓகேவா? அடுத்த சம்மும் இதே மாதிரி தான். Seven one by two days பா, seven one by two days. Next sum பாருங்க. ராம் அப்படின்றவர், ராம் ராம் அப்படின்றவர் பதினஞ்சு நாள்ல ஒரு வேலையை முடிச்சிடுறாரு. ரஹீம் அப்படின்றவரு, ரஹீம் ரஹீம் அப்படின்றவரு ராம விட, ஓகேவா, ராம விட ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமா வேலை செய்யறாரு. ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமா வேலை செய்யறாரு. அப்போ இந்த ரஹீம் எத்தனை நாள்ல வேலையை முடிப்பார் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ரஹீம் வந்து எத்தனை நாள்ல வேலையை முடிப்பார் அப்படின்னு கேக்குறாங்க. ஆன்சர் பா. ஓகே, உங்களுக்கு இந்த மெத்தட்ஸ் பிடிச்சிருக்கு, நான் என்னோட டீச்சிங்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணலாம்ப்பா, தப்பு இல்லை. ஓகேவா? ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்க. அபிலக்ஷனா டென் டேஸா? டென் டேஸ் வருதா? ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ஆர் டி டபிள்யூ போட்டுறேன். இங்க ராம, இங்க ரஹீம், இங்க ராம ரஹீம். ராம் வந்து பதினஞ்சு நாள்ல வேலையை முடிச்சிடறாப்புல. ஓகேவா? ராம் வந்து ஒரு வேலையை செஞ்சாரு அப்படின்னா ரஹீம் ஒன்னு புள்ளி அஞ்சு வேலையை செய்வார். ஓகேவா? ஐம்பது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா செய்வார். அப்போ இங்க ஒன்னு இன்ட்டு பதினஞ்சு என்ன வரும்? ரேட் ரேட் ஆஃப் ஒர்க்கையும் டைமையும் ரேட் ஆஃப் ஒர்க்கையும் டைமையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா டோட்டல் ஒர்க்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இங்க ஒன் இன்ட்டு பதினஞ்சு போடும்போது டோட்டல் ஒர்க் பதினஞ்சு அப்படின்னு வருது. ஸோ ஒன்ஸ் இங்க டோட்டல் ஒர்க் பதினஞ்சுனாலும் எங்க பார்த்தாலும் டோட்டல் ஒர்க் பதினஞ்சா தான் இருக்கும். ஸோ ஓகே, இப்போ இங்க எனக்கு டி வேணும். டி வேணும்னா இதை கொண்டு வந்து இதை டிவைட் பண்ணணும். ஓகேவா? So fifteen divide by one point five அப்படின்னு போடலாம். ஓகேவா? ஸோ ஃப்ராக்ஷன்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் மல்டிப்ளை பண்ண தெரியல அப்படின்றவங்க ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, ஒரு மேலே ஒரு டென்னால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, கீழே ஒரு டென்னால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் டேபிள்ல டென் ஃபிஃப்டீன் டென் சார் எவ்வளோ வரும்? ஒன் ஃபிஃப்டி வரும். ஆன்சர் will be ten பா. டென் டேஸ் அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, புரிஞ்சுதா இந்த சம்மு? அடுத்த சம் போலாமா இல்ல கிளாஸ் முடிச்சுக்கிட்டா? அடுத்த சம் போலாமா இல்ல கிளாஸ் முடிச்சுக்கிட்டா? ஓகேப்பா. ஸோ ஓகே, இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்துருங்க. நாளைக்கு கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்துருங்க. நாளைக்கும் மீதி இருக்கிற சம்ஸை இதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்த்து முடிச்சிடலாம்.